திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நம. ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழர் தேசியத்தை விரும்புகிற தமிழர் பெருங்குடி மக்களே, தேவேந்திர குல வேளாளர்களே, பட்டியல் வெளியேற்றம் என்ற மகத்தான கோட்பாட்டை நோக்கி செந்தமிழர் சீமான் அவர்கள் மாபெரும் பொதுக்கூட்டத்தை தேனியிலே ஆகஸ்ட் 2ஆம் தேதி என்று நடத்த உள்ளார். இதற்கு தமிழர் சமுதாயங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மகத்தான ஆதரவினை செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் இதை அரசியலாக்கி லாபம் பார்த்தோரையெல்லாம் நாம் பார்த்து விட்டோம். அது திராவிட கட்சிகளாக இருக்கலாம், தேசிய கட்சிகளாக இருக்கலாம், மதவாத கட்சிகளாக இருக்கலாம். இவர்களெல்லாம் எதை சொன்னால் ஓட்டு கிடைக்குமோ அதை சொல்வது. ஆனால் தமிழர்கள் ஒருங்கிணைவதில் அவர்கள் உடன்பாடு இல்லை. ஆங்கிலேயன் எவ்வாறு நம்மை பிரித்தாண்டானோ அதுபோன்று மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய தமிழகம் அனைத்தையும் சேர்த்து ஆண்டு கொண்டிருந்த பொழுது தமிழர்களை சுக்கு நூறாக உடைத்து சாதிய கூறுகளாக்கி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து ஆட்சி செய்து தாங்கள் நிரந்தரமாக மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்ற நோக்கோடு தெலுங்கர்கள் பெரும்பான்மை தமிழர்களை தாழ்த்தப்பட்டோர் சிறையில் அடைத்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆக தமிழர்களின் விடுதலை என்பது உயர்வு தாழ்வு கருதி இருக்கக்கூடிய சட்டப்படியான விலங்கை ஒடிப்பதுதானே ஒழிய, இந்த விலங்கை உடைக்க வேண்டும் என்றால் அது தமிழர் தேசியத்தினால் மட்டும்தான் முடியும். தமிழர்கள் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அனைவருமே செந்தமிழர் சீமான் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுத்து பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும். குறிப்பாக தமிழர் பெருமக்கள் மட்டுமல்ல, தேவேந்திர குல வேளாளர்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், சமூகம் உணர்ந்தவர்கள், பொருளாதாரத்தால் ஏன் தமிழன் சரிந்தான், ஏன் பிழைக்க வந்தவனெல்லாம் இங்கு ஆட்சியாளனாக கோலோச்சி கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்கள் தயவு செய்து செந்தமிழர் சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுங்கள். எதிர்கால அரசியலிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கருதுகிற தேவேந்திர குல வேளாளர்கள் இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலே ஆகஸ்ட் 2ஆம் தேதி தேனியிலே நடைபெறுகின்ற பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என தேவேந்திரகுல வேளாளர்களின் சுயம்பு குருமகா சன்னிதானம் என்ற முறையிலும் தேவேந்திர மடாதிபதி என்ற முறையிலும் ராஜதேவேந்திர சுவாமிகள் இருங்கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், பங்கெடுத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், செந்தமிழர் சீமானுக்கு ஆதரவு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டு அடியேனுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்திரேஸ்வரரே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திர யாகேஸ்வரனே போற்றி, இந்திர யோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திர ராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணி தாயார் உடனிருந்து அருள் பாலிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி என போற்றி அடியேனின் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். ஆதி தமிழர் விடுதலை இல்லையே மீதி தமிழர் விடுதலை ஏது? ஆதி தமிழராக இருந்த எங்களை பட்டியல் இனத்திற்குள் அடைத்து பழிப்பதா என்ற கேள்வியை எழுப்பி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை தேனியில் நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்கள் கேட்பது சலுகை இல்லை, எங்களது உரிமை. வரலாற்றில் இந்த இன விடுதலைக்காக, நம் மண் விடுதலைக்காக ஆதிக்குடிகள் நாங்கள் செய்த தியாகங்கள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. ஆனால் அவற்றை தவிர்த்து பட்டியலினம் என்று எங்களை பழிப்பது நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவேந்திர குல வேளாளராகிய எங்களை பட்டியலினத்திற்குள் அடைக்காதே, விடுவித்து விடு என்ற கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக வருகின்ற ஆடி 17 ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மானத்தமிழர்கள் அனைவரும் மறவாது ஒன்று கூடுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீதி, சமத்துவம், சமநிலை, சமூகம் இவையெல்லாம் ஒன்றாக வேண்டும். பட்டியலை திருத்தம் செய்ய வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து அகற்ற வேண்டும். அதற்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நாள் ஆடி 17 2/8/2025 சனிக்கிழமை. நேரம் மாலை 5 மணிக்கு. இடம் பங்களாமேடு, தேனி மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறவாமல் ஒன்று கூடுவோம். திரள்வோம், திரள்வோம், பகை மிரள திரள்வோம். நன்றி. நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகின்ற 2/8/2025 ஆடி 17 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு தேனி மாவட்டம் பங்களாமேடு பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. நம்முடைய உரிமையை நாம் கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற வேண்டும். நம்முடைய உரிமை நம்முடைய கையில். புரட்சி முழக்கமிட வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். பெரும் திரளாய் கூடுவோம். நன்றி. நாம் தமிழர்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என வீரம் முழக்கமிடுகிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அன்னை தமிழ் தேசிய இனத்தில் தமிழர் ஓர்மையில் வந்த மூன்றாம் குடியான மருதநில குடிகளை தாழ்த்தப்பட்டோர் என அடிமைப்படுத்தி வரும் திராவிட கும்பல்களுக்கு மத்தியில் அண்ணன் ஒருவர் மாத்திரமே பொதுவெளியில் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்றுமாறு முழக்கமிட்டு வருகிறார். அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஆடி மாதம் 17ஆம் தேதி தேனி பங்களாமேடு என்னும் இடத்தில் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துகிறார். படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, அன்னை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. திரள்வோம் திரள்வோம், பகைமேறல் அணி திரள்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர் வெல்க. இனமானம் காக்க இறுதி வரை போராடுவோம். தாய் தமிழ் சொந்தங்களே, எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியலிருந்து வெளியேற்ற கோரி அண்ணன் சீமான் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் ஆடி 17 2/8/25 சனிக்கிழமை மாலை 5 மணி. இடம் பங்களாமேடு, தேனி. மான தமிழர்கள் மறவாமல் ஒன்று கூடுவோம். சிறப்பாக இனமானம் காக்க இறுதி வரை போராடி மக்கள் போராட்டத்தை வெற்றி பெறச் செய்யுமாய் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழன் சீமானுக்கு
தென்காசி மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். தலைமை செந்தமிழன் சீமான்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். ஆதித்தமிழர் விடுதலை இல்லையே மீதி தமிழர் விடுதலை ஏது? ஆதி தமிழராக இருந்த எங்களை பட்டியல் இனத்திற்குள் அடைத்து பழிப்பதா என்ற கேள்வியை எழுப்பி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை தேனியில் நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்கள் கேட்பது சலுகை இல்லை, எங்களது உரிமை. வரலாற்றில் இந்த இன விடுதலைக்காக, நம் மண் விடுதலைக்காக ஆதிக்குடிகள் நாங்கள் செய்த தியாகங்கள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. ஆனால் அவற்றை தவிர்த்து பட்டியலினம் என்று எங்களை பழிப்பது நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவேந்திர குல வேளாளராகிய எங்களை பட்டியலினத்திற்குள் அடைக்காதே, விடுவித்து விடு என்ற கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக வருகின்ற ஆடி 17 ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மானத்தமிழர்கள் அனைவரும் மறவாது ஒன்று கூடுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.